நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய தீவிரமான ரசிகரான Rajini ranjith வந்து இப்போ ஒரு சூப்பரான சிலை ஒன்று செஞ்சுருக்காரு. அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் கூலி படத்தில் நடிக்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த ஸ்டில்லை வச்சு இவர் வந்து ஒரு சிலை ஒன்று பண்ணியிருக்காரு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இவர் ஏற்கனவே பார்த்திங்கன்னா தலைவரோட சிலைகள் நிறைய செஞ்சுருக்காரு. கூடவே தலைவரோட அப்பா அம்மா சிலையும் செஞ்சுருக்காரு. அப்புறம் ராகவேந்திரர் சிலை, பாபாஜி சிலை அப்படின்னு இவர் வந்து நிறைய பண்ணியிருக்காரு. இது எல்லாத்துக்கும் மேலே தலைவர் Rajinikanth அவர்களிடமே இவர் வந்து பாராட்டு பெற்றிருக்காரு. தலைவர் Rajinikanth அவர்கள் ஏற்கனவே ஒரு முறை ஒரு ஆடியோ மெசேஜ் இவருக்கு அனுப்பி வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. சிலை எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கீங்க, உங்கள் கைவண்ணம் சூப்பராக இருக்குது, வாழ்த்துக்கள் அப்படின்னு தலைவர் வந்து ஆடியோ மெசேஜ் கூட வெளியிட்டிருந்தாங்க. இவர் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற பூலவாடி அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கார். நிறைய திருவிழாக்கள்லாம் தலைவரோட பாடலுக்கு தலைவர் போலவே டான்ஸ் ஆடி இவர் வந்து வீடியோலாம் வெளியிடுவார். தலைவரோட மிக தீவிரமான ரசிகர் இவர். அவர் செஞ்சிருக்கிற இந்த கூலி படத்தோட தலைவர் சிலை வந்து ரொம்பவே வைரல் ஆகிட்டுருக்கு. நிறைய செய்தி சேனல்களில் கூட இது பற்றி செய்திகள்லாம் வெளியிட்டிருக்காங்க. தலைவரோட சிலையை இவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கிற தலைவரோட தீவிரமான ரசிகரான rajini ranjith அவர்களுக்கு தலைவரோட ரசிகர்கள் சார்பாக இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிடுவோம்.